திருவருள் கூட்டும் திருதியை. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். எதிர்வரும் மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை நன்னாளாகும். மிக பெரும் புண்ணியத்தை சேகரிக்கக்கூடிய நாள். அந்நாளில் செய்யப்படும் தானங்கள், ஆற்றப்படும் நற்காரியங்கள், ஆலய தரிசனங்கள் அனைத்தும் பல மடங்கு பலன்கள் தரவல்லது. இதனை கருத்தில் கொண்டு ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் சார்பில் மேற்கு சைதாப்பேட்டை கவரை தெருவில் உள்ள ஸ்ரீ ரகுமாயி சமேத ஸ்ரீ சுதர்சன பாண்டுரங்கன் திருக்கோயிலில் செல்வ வளம் தரும் ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமமும், லட்சுமி குபேர ஹோமமும், வாழ்வில் அனைத்து சௌகரியங்கள் பெற சௌபாக்கிய லட்சுமி ஹோமமும், திருமணங்கள் கைகூட ஸ்ரீ ருக்மணி வல்லப ஹோமமும் நடத்தப்படுகிறது. இதில் பங்கேற்பதுடன் மூலவர் பாண்டுரங்கர் ரகுமாயிக்கு விசேஷ அபிஷேக அலங்காரத்தையும் தரிசனம் செய்யலாம். நிறைவில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கப்படும். நிகழ்ச்சிகள் காலை 8 மணி அளவில் தொடங்குகிறது. அன்பர்கள் இந்த வாய்ப்பினை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளவும். ஹோமங்களில் சங்கல்பம் செய்ய முன்னதாகவே ASMPS app மூலம் தங்களது பெயர், நட்சத்திரம், கோத்திர விவரங்களை பதிவு செய்யவும். பெரிவா கடாட்சம் பரிபூரணம். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட். மொபைல் எண் 77089 99110, ஜிபே எண் 88380 47347. மகாபெரிவா கடாட்சம் பரிபூரணம்.